எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
ஏ நிஷாந்த் எந்திரி, உன்னோட தங்கச்சிங்களா அழுந்துட்டு இருக்காங்க பாரு, எந்திரி நிஷாந்த். அண்ணா எந்திரிங்க, நான் என்னால தானே, எதுக்குன்னா நீங்க குறுக்கால வந்தீங்க? நான் கேட்டுமே சந்தேகம் வந்து ஓடி வரதுக்குள்ள குத்திட்டாங்களே, எந்திரிண்ணா ப்ளீஸ்ண்ணா. டேய் எந்திரா, உன் தங்கச்சிலாம் அழுகுறாங்க பாரு, எந்திரி. டேய் ஆமாண்டா, உன் ஃப்ரெண்ட்ஸ் உன் தங்கச்சிலாம் அழுகுறோம், எந்திரி நிஷாந்த். அண்ணா நீங்களும் பிரியாக்கா போன இடத்துக்கே போலான் இருக்கீங்களா? பிரியாக்கா எங்களை விட்டுட்டு போன மாதிரி நீங்களும் விட்டுட்டு போலான் இருக்கீங்களா? எந்திரிங்கண்ணா. நான் ஆமாண்ணா எந்திரிங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. அண்ணா சாரிண்ணா, என்னால தானே, நீங்க ஏன்னா குறுக்கால வந்தீங்க? நானே குத்து வாங்கியிருப்பேன்ல, எதுக்குண்ணா வந்தீங்க? எந்திரிங்கண்ணா. இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே, ப்ளீஸ்ண்ணா எந்திரிங்கண்ணா. அண்ணா எந்திரிங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, எந்திரிங்கண்ணா, எங்களை விட்டு போயிடாதீங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, எந்திரிங்கண்ணா, கண்ணை முடிங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. நான் எந்திரிங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. எந்திரிடா, உன் தங்கச்சிங்களா அழுகுறாங்க, எந்திரி. இந்நேரம் எந்திரிச்சு நீ அழுக வேணாம்னு சொல்லியிருக்கணும், எந்திரிடா ப்ளீஸ்டா, எந்திரடா. காலையில நாங்க பயமுறுத்தி வர்றதுக்கு நீ ரிட்டர்ன் பயமுறுத்தணும், எந்திரிடா. அண்ணா எந்திரிங்கண்ணா, நீங்க இல்லாம நாங்க எப்படின்னா இருப்போம், எந்திரிங்கண்ணா. ஏய் எல்லாரும் தயவு செஞ்சு கொஞ்சம் எந்திரிங்க, நவருங்க. அண்ணா நீங்க வாங்கண்ணா, வந்து தூக்குங்கண்ணா டக்குனு. ஏய் எந்திரிக்க சொல்லுடி. ஏய் நீ முதல்ல அழுகிறத நிப்பாட்டு, உனக்கு தெரியுமா தெரியாதா நீ ஒரு டாக்டர்னு? அண்ணா தயவு செஞ்சு வந்து தூக்குங்கண்ணா, இன்னமும் உட்கார்ந்து நீ அழுந்துட்டே இரு. எப்படியாச்சும் காப்பாத்திரு கௌசி. நீங்களாம் தயவு செஞ்சு அழுகாம இருங்க, எதுக்கு அழுகுறீங்க? நிஷாந்த் அண்ணா நம்ம கூடயே தான் இருப்பாங்க, முதல்ல அழுகாதீங்க, நான் பாத்துக்கிறேன், தயவு செஞ்சு அழுகாதீங்க. கீதா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, வரேன். ஆ சரிடி. அண்ணா நீங்க வாங்க, நீங்களுமா அழுந்துட்டு இருக்கீங்க, வந்து தூக்குங்கண்ணா.
ஆ சரிடா.
நவருங்க எல்லாம். இருடி, முதல்ல ஹார்ட் பீட் செக் பண்ணிடுவோம். ஆ சரிடி. இன்னும் கண்ணம்ளிக்கல, டக்குன்னு பாருடி. ஏய் ஆக்சிஜன் வேணும்னு நினைக்கிறேன், டக்குன்னு போய் கதிரை கூப்பிடுறி. ஆ சரிடி. கதிர், கதிர் எங்க இருக்கீங்க?
டேய் என்னடா ஆச்சு? ஏன்டா கதிரை கூப்பிட்டுட்டு இருந்தீங்க?
கதிர் ஹாஸ்பிட்டல்ல ஆக்சிஜன் இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வர சொல்றீங்களா?
சரிடா எடுத்துட்டு வர சொல்ற, பரவாயில்ல தானடா?
நாங்க செக் பண்ணிட்டு சொல்றோம், நீங்க போங்க.
ஆ சரிடா.
இப்போ ஓகே தானே, நார்மலாக தானே இருக்காரு? ஆ ஓகேடி. குத்துனதுல டக்குன்னு அதிர்ச்சியாகி மயக்க போட்டு விழுந்துட்டார், அவ்வளோதான். ஆ ஓகேடி, மயக்கத்தில் தான் இருக்காரு, மயக்க ஊசி போட்டு தையல் போட்டு விட்டுறலாம். ஆ ஓகே. இந்த கிளாத்தோட பிளட்டு தொடச்சிருவோம் ஃபர்ஸ்ட்டு. ஆ சரி. இப்போ பரவாயில்லையடி, எந்திரிச்சிருவாங்க தானே? ஏ அவ்வளோதான், இன்னும் ஆஃப் அன் ஹவரில் எந்திரிச்சிருவாங்க. ஆக்சிஜனை ரிமூவ் பண்ணிடலாம். முதல்ல எல்லாரும் அழுகிறத நிப்பாட்ட சொல்ல, அழுந்துக்கிட்டே தான் இருப்பாங்க எப்போதுமே. மேடம் என்னமோ இன்னைக்கு ஒரு நாள் தான் தைரியமாக இருக்கீங்க, இல்லாட்டினா அழுந்துட்டு தானே இருப்பீங்க. எனக்கு ஒரு தைரியம், நிஷா தானே எந்திரிச்சு வந்துருவாங்க, நான் அதனால தான். ஏய் சரி வா, வெளியில போய் சொல்லலாம், அவங்களாம் அழுந்துட்டு இருக்க போறாங்க.
ஓகே இரு, முழிச்சட்டும். ஆ ஓகே.
ஏய் எதுக்குடா அழுகுறீங்க? அவனுக்கு ஒன்றும் இல்லடா, லைட்டா தான் குத்து வாங்கியிருக்கான், அவ்வளவுதான், விடுங்க. நீங்க இப்படியே அழுந்துட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். டேய் ரகு, நீயுமாடா அழுகுற? ஏன்டா அழுகுற? உன் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகாதுடா. இல்ல பாவம். டே ஒன்னும் ஆகாது, ஏன் இப்படி அழுகுற? அழுகாத. தங்கச்சிங்களை கூட சமாளிச்சிடலாம் போல, உங்களை சமாளிக்க முடியாதுடா. டே ஒன்னும் ஆகாதுலடா. டேய் ஒன்னும் ஆகாதுடா, உன் தம்பி உன் கூடயே வந்துருவான், அழுகாத. டே பாவுண்டா, எவ்வளவு வலிச்சிருக்கும்ல அவனுக்கு. ஐயோ சாமி, இனிமே வலிக்காத மாதிரி குத்த சொல்ற போதுமா? டேய், என்ன உனக்கு கிண்டலா இருக்காடா? இல்லடா நக்கலா இருக்கு, நீ தானடா வேணும்னே பண்ணிட்டு இருக்க. அவனுக்கு ஒன்னும் ஆகாதுன்னு சொல்லியாச்சுல. உள்ளார இருக்கிறது நம்ம தங்கச்சி, ஒன்னும் ஆகாது, அழுகாத. டேய் என்னடா நீ அவனை அழுக வேணான்னு சொல்லி சமாதானப்படுத்திருக்க, இப்ப நீ அழுந்துட்டு இருக்க. அவ முன்னாடி யாரும் அழுக கூடாதுன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு? அதனடா அவன் முன்னாடி அவன் மட்டும் தான்டா அழுகணும், யாரும் அழுக கூடாது. தயவு செஞ்சு அழுகாதடா. ஐயோ ஒன்னும் ஆகாதுல்ல அவனுக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. டேய் ஆரம்பிச்சிட்டியா? அவனுக்கு ஒன்னும் ஆகாதுடா. ஆமாண்டா ஒன்னும் ஆகாது, முதல்ல அழுகாததை நிப்பாட்றா. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அழுகிறது நிப்பாட்டுங்க. என் அம்மா அப்பா வந்தாங்கன்னா கண்டிப்பா திட்டுவாங்க, தயவு செஞ்சு அழுகாதீங்க.
ஸ்ரீயனா உங்க தம்பி நல்லா தான் இருக்காங்க.
கேட்டுக்கிட்டியா? அழுகாத, அவனுக்கு ஒன்னும் இல்லடா.
ஒண்ணுமே இல்ல, நான் லைட்டா குத்து வாங்குனதுல மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
தேங்க்ஸ்லாம் வேணாம், நீங்க போய் பார்க்கறதா இருந்தா பாருங்க.
ஆ சரிடா. டேய் என்னடா உன்னை விட்டுட்டு போயிருவேன்னு நினைச்சிட்ட போல. வாயிலே அடிச்சிருவேன்டா, அமைதியா இருந்துரு. ஆமாண்டா, இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ. ஏன்டா நீ வேற, உங்களெல்லாம் விட்டுட்டு நான் போயிருவேனாடா? எங்க அண்ணன் எங்க ஃப்ரெண்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருவேனா? அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டேன், கவலைப்படாத. ஆமா தாரா ஓகே தானே? தாரா நல்லா தானே இருக்கா? ஆ தாரா ஓகே தான்டா. டேய் நீ வேற ஏதாவது பண்ணிருக்கலாம்ல, தள்ளி விட்டுருக்கலாம்ல, எதுக்குடா இப்படி பண்ண? டேய் நீ வேறடா, பக்கத்துல வந்து குத்த வந்துட்டான்டா, அதனால தான் நான் போயிட்டேன். இல்லாட்டினா தள்ளி விட்டுருப்பேன், தாராவுக்கும் ஒன்றும் இருக்காது, எனக்கும் ஒன்றும் இருக்காது. ஆ வலிக்குதே. ஏ வலிக்க போது வலிக்க போது, நீ பாடு. டேய் லைட்டா தான்டா வலிக்குது. இந்த ஃப்ரெண்டை விட்டுட்டு அவனை எங்கேயாவது போனா உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோ. ரெண்டை விட்டுட்டு போவானா? விட்டுட்டு போக மாட்டேன்.
இதெல்லாம் என்னால தானே, நான் அமைதியா இருந்திருக்கணும் தானே. என்னால தான் போய் நிஷாந்த நான் குத்து வாங்கியிருக்காங்க.
ஏ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? முதல்ல நீ தான் நீ தான் சொல்றத முதல்ல நிப்பாட்டுடி.
அப்படி ஒன்றும் இல்லை வினய், அவனை அன்னைக்கு அடிக்காம இருந்திருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காதுல்ல வினய். இப்போ என்னால நிஷாந்த நான் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வலிக்கும்ல.
ஏம்மா தாயா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
எனக்காக கொத்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி அண்ணன் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அது எப்படி உங்களால மட்டும் ஒரே பிரச்சனையை தூக்கிட்டு வந்துகிட்டே இருக்க முடியுது? நீ தான் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பிரச்சனையே பேசிட்டு இருக்க. அப்படின்னா எங்க மாதிரியும் தான் தப்பு, நாங்களும் தான் அடிச்சு போட்டு வந்தோம், அப்ப எங்களையும் சொல்லிக்கிட்டுமா?
இல்லை வினய், என்ன குத்த வரேன்னு சொல்லி தானே வாங்கினாங்க.
ஐயோ அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, விடு.
உங்களால மட்டும்தான் இப்படி யோசிக்க முடியும் போல. அதான் நிஷாந்துக்கு ஒன்றும் இல்லைல்ல, அப்புறம் என்ன?
இல்ல வினய், அவங்க பாவ வினய், வலிக்கும் போல வினய். நமக்கு சின்னதா ஒரு கீறல் விழுந்தாலே வலிக்கும். அவங்க பாவம் இல்ல வினய், நிஷாந்த நாக்கு வலிக்கும்ல வினய்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, விடு, அவங்களுக்கு சரியாயிரும் விடு. உனக்காக இவ்வளோ செஞ்சிருக்காங்களே, இந்த மாதிரி அண்ணன் கிடைச்சதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும்னு யோசிக்காத. நீ தான் பண்ணன்றது முதல்ல ஸ்டாப் பண்ணு. அப்படின்னா நாங்களும் தான் பண்ணணும். நாங்கள் ஏதாவது பண்றோமா? இல்ல இல்ல விடு. கொஞ்சமாச்சும் சிரிமா இதுக்கு மேலதான். அதான் ஒன்றும் இல்லைல்ல.
வினய் இல்ல வினய், பாவ வினய்.
நீ தனியா பெணாத்திட்டு கடை, நான் போறேன் போ.
ஐயோ வினய் போயிடாதீங்க.
இப்படி கூப்பிட்டு வச்சு இதே பேசுறதே பேசுறதுக்கு தான் என்ன கூப்பிட்டியா நீ?
ஆனாலும் வினய் உங்களுக்கு ஓவர் தான் வினய். குத்த வராங்க, நீங்க தான் வந்து தடுத்திருக்கணும். நியாயம் எப்படி பார்த்தா?
ஆரம்பிச்சிட்டியாமா நீ?
நீங்க ரொம்ப மோசம் வினய். என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஏமா நான் வேணா இங்க இருந்து போயிட்டா நீ நல்லா இருப்பியா?
பாத்தீங்களா பாத்தீங்களா எங்க கேப் கிடைக்க என்ன விட்டுட்டு போலான்னு யோசிக்கிறீங்க.
அது எப்படிமா உன்னால மட்டும் இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது?
அதெல்லாம் மூளை, நீங்க வேணும்னே பண்றீங்க.
ஏமா இப்ப உனக்கு என்னதான் வேணும்? என்கிட்ட சண்டைக்கு வந்துட்ட?
நீங்க ஏன் வரல என்ன குத்த வரும்போது?
அடடா, நான் தான் அவங்ககிட்ட சொல்லி குத்த சொல்லியிருக்கேன், நான் வந்து காப்பாத்துறதுக்கு எனக்கு தெரியவே தெரியாது.
தெரியலனாலும் ஒரு லவ்வருக்கு ஏதாவது பிரச்சனைனா மண்டையில யோசிச்சிருக்கணும். உங்களுக்கு எப்படி யோசனை வராம போச்சு?
இது என்ன நியாயமா போச்சு உன்கிட்ட?
உங்களுக்கு மூளையே இல்ல வினய். போக வினய்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன சொல்லிட்ட பத்தியா பண்ணி?
நான் என்ன பண்ண? நீங்க வந்திருந்தா நிஷாந்த் அண்ணா குத்தே வாங்கியிருக்க மாட்டாங்க. நீங்க வரலனால தான் அவங்க வாங்கினாங்க.
உனக்கு நான் குத்து வாங்கினாலும் பரவாயில்ல, அண்ணனுக்கு குத்து வாங்க கூடாது அதானே?
அப்படியெல்லாம் இல்ல, நீங்க வந்திருக்கணும்.
நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும் குத்த வராங்கன்னு சொல்லி.
சொன்னாலும் சொல்லனாலும் உங்க ஹார்ட் பீட் துடிச்சிருக்கணும் எனக்கு ஏதோ ஆகுதுன்ட்டு.
உனக்கு தான் எதுவுமே ஆகலையேமா.
நீங்க பேச்ச மாத்தாதீங்க.
நான் எங்கம்மா பேச்ச மாத்துறேன்? உன்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேச வரலான்னு வந்தா நீ கத்த ஆரம்பிச்சிட்ட பத்தியா? பாவம் புள்ள உட்காந்து தனியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கே, சரி நம்ம போய் சமாதானப்படுத்தலான்னு வந்தா அவ்வளவுதான் நீ.
யாரு நீங்களா வந்தீங்க? நான் கூப்பிட்டனால வந்தீங்கன்னு சொல்லுங்க.
சரி எப்படியோ ஒண்ணு வந்தல்ல,
எது நான் கூப்பிட்டு நீங்க வரதெல்லாம் வரதா?
விடுமா. எப்படியோ வந்த, நான் வரலான்னு தான் வந்த, அதுக்குள்ள நீயே கூப்பிட்ட, நான் என்ன பண்றது?
நான் இங்க வந்து உட்கார்ந்து பத்து நிமிஷத்துக்கு மேல ஆயிருச்சு. அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
வரத்துக்குள்ள கத்துறியா?
நீங்க முன்னாடியே வந்திருக்கணும். இவ்வளவு லேட்டா வந்ததே தப்பு நீங்களாம்.
இப்ப என்னம்மா சாரி தானே கேட்கணும்? சாரிம்மா விட்டுரு.
அதை எப்படி விடுவேன்? அதெல்லாம் விட மாட்டேன் உங்களை.
என்னம்மா இங்க வந்து உட்காந்துட்டு என்கிட்ட சண்டை போடனே வந்து உட்காந்துருக்க போல.
அப்புறம் நீங்க பண்ற காரியம் எல்லாம் அப்படிதான் இருக்கு. இப்ப பாருங்க, நானே கூப்பிட்டதுனால வந்தீங்க. எல்லாரும் வந்திருப்பீங்களா?
இல்லனாலுமே வந்திருப்பேம்மா.
ஆஹா, உங்க வாய் நீங்க உருட்டுங்க நல்லா.
அதாம்மா சொன்னா யாரும் நம்ப மாட்டீங்க, இதே நீங்க சொன்னா நாங்க நம்பிடணும்.
அதெல்லாம் அப்படிதான்ப்பா. நீங்க ஏன் வரல?
ஆரம்பிச்சதையே ஆரம்பிக்கிற பத்தியம்மா நீ.
பாருங்க, இப்ப போய் நிஷாந்த் அண்ணன் கிட்ட சொல்ற பாருங்க.
மேடம் என்னன்னு சொல்ல போறீங்க?
நீங்க ஏன்னா குத்து வாங்குனீங்க? வினய குத்து வச்சிருக்க வேண்டியதுதானே. நான் ஏன்னா நீங்க அப்படின்னு கேட்க போற பாருங்க.
ஆரம்பிச்சிட்டியா நீ? எனக்கு என்னம்மா தெரியும்?
தெரியலனாலும் வந்திருக்கணும். நீங்க வராதது முதல் தப்பு. போங்க, இனிமே தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க.
அப்புறம் பாத்துக்கோ, எந்திரிச்சு போயிருவேன்.
ஓ, பேசாதீங்கன்னு சொன்னா எந்திரிச்சு போயிருவீங்க, கெஞ்சலாம் மாட்டீங்க.
மாட்டேமா மாட்டேன்.
அப்ப நான் கோச்சுக்கிட்டேன்னா என்ன சமாதானப்படுத்த
வச்சுக்கிட்டா சமாதானப்படுத்தலாம்.
ஆ நீங்க சொல்லுவீங்க, நல்லா சொல்லுவீங்க.
ஏமா உனக்கு இவ்ளோ பொறாம?
பாத்தீங்களா பாத்தீங்களா, லவ்வரே பொறாம பண்றேன்னு சொல்லிட்டீங்க. போங்க
ஏய் என்னாச்சு இப்ப உனக்கு?
போங்க போங்க, என்ன மதிக்க கூட மாட்டேங்கிறீங்க. போங்க.
உன்னை மதிக்கலையா? கடவுளே, என்ன கடவுளே சோதனை இது.
பாத்தீங்களா, சோதனைன்னு சொல்லிட்டீங்க. போங்க.
கடவுளே, இதுக்கு நான் இங்க வராமலே இருந்திருக்கலாம் கடவுளே. இவகிட்ட மாட்டிக்கிட்டு நான் அவ்வளவுதான்ப்பா. தரா இப்ப சொல்லு, மண்டையில ஏதாவது அடிச்சிட்டான் அவன்?
வினய் என்கிட்ட வாங்க போறீங்க பாருங்க.
கன்ஃபார்மா மண்டையில அடிச்சிட்டான் போலப்பா.
வினய் என்கிட்ட அடி வாங்க போறீங்க வினய். நான் தான் சும்மா சண்டை போடுறேன்னா நீங்க வேணும்னே பண்றீங்க பாத்தீங்களா?
எப்படிமா உன் வாயில இருந்தே வந்துருச்சா?
ஆனா இவ்ளோலாம் ஓவரா பண்ண கூடாது வினய். ஒரு லவ்வர் சண்டை போடுறாங்கன்னா சமாதானப்படுத்தணும்.
எதுக்குமா அதுக்கு வந்து அதுக்கு ஒரு பிரச்சனை எடுக்கிறதுக்கா?
சரி விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம்.
நான் தானே நான் தானே வந்தேன் உனக்காக, சிரிக்கின்றேன் ரசிக்கின்றேன் உனக்கே உனக்காக. என்னாச்சு எனக்கே தெரியலை, என் மூச்சின் காய்ச்சல் குறையலை. அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டே. என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா ஒரு முறை சொல்லிவிடு, ஒரு ஒரு முறை சொல்லிவிடு.